உன் உயிரான உறவுதான் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றாள். அவளை காணும் நேரம் இனி அதிர்ஷ்ட யோகம்தான். இந்த வாராகி தாயின் வாக்கு பலிக்கும் நேரம் வந்து விட்டது. என் செல்ல பிள்ளைக்கு ஒரு தாயானவள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன் நிம்மதியான வாழ்க்கையை யார் இங்கு கெடுக்க முயன்றாலும் சரி, அவர்களை தடுத்து நிறுத்தி உனக்கு நல்லதொரு வாழ்வை தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். உனக்கு விடிவு காலத்தை தருவதற்குத்தான் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ உண்மையாக நேசித்த உறவும் உன் துணையும் உனக்கா நேர்மையாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் இங்கு நெருங்கிவிட்டார்கள். என் எல்லா பிரச்சனைகளும் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்று கேட்ட உன் வாழ்க்கையை இப்பொழுதே நல்ல நேரத்தை தொடங்கி வைத்து விட்டேன். இன்றோடு உன் அனைத்து கவலைகளுக்கும் முடிவு கட்டி உன் உயிரான உறவினர் மூலம் உன் வாழ்க்கையை நல்லதொரு பயணத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு இந்த தாய் நான் வந்திருக்கின்றேன். நீ மனதளவில் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளோடு அங்கு வாடி வதங்கிக் கொண்டிருக்கின்றாய். இனி எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் நீ உன் மனம் அங்கு அழுது கொண்டிருக்கின்றாய். ஆனால் இப்போதெல்லாம் உன் மனம் அங்கு நொறுங்கிக் கொண்டு இருப்பதை அறிந்து கொண்டு இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை உணர்ந்து கொண்டுதான் வந்திருக்கின்றேன். கரை சேர்ப்பதற்கு யார் யாரிடமோ நீ உதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். இது இந்த வாராகின் பிள்ளை என்பதை நீ மறந்து விட்டாயா? நான் தான் உனக்கு உதவி தேவைப்படும் தருணத்தில் சரியான முடிவை சரியான நேரத்தில் தருவதற்கு இந்த தாய் உன்னை நான் காக்க வந்திருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ உன்னை நினைத்தே வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? நீ எதிர்பார்த்த சந்தோஷமான செய்தியை உன் செவிகளில் சேர்க்கத்தான் போகிறேன். கலங்கி கொண்டிருக்காதே. எதிர்பார்த்த மகிழ்ச்சி நாளையே உன்னை தேடி வரும்போது நீ எதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்கு இந்த வாராகி நான் வந்து கொண்டிருக்கும் போது எதை தொலைத்து விட்டோம் என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்கிறாயோ அதை மீட்டு உன்னிடமே நிரந்தரமாக்கத்தான் வந்திருக்கின்றேன். நானே தருவேன் என்று சொல்லிவிட்ட பிறகும் இனி யார் சொன்னாலும் நிற்கப் போவதில்லை. அப்படி இருக்கும்போது நீ ஏன் கண்கலங்கிக் கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே? உன் வாழ்க்கையை சரி செய்யத்தான் இந்த வாராகி நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. உனக்கு உதவி என்பதில் என்னிடத்தில் வருகின்ற பொழுது உன் உயிரான உறவு உன்னை கை சேர்க்கும் போது நிச்சயம் வெற்றி என்னும் ஒன்றில் நீ மகிழ்ச்சி பெறத்தான் போகிறாய். மகிழ்வான ஒன்றிற்குத்தானே, மகிழ்ச்சியான தருணத்திற்காகத்தானே நீ காத்து கொண்டிருக்கின்றாய். ஒரு தாய்க்கு அவளது குழந்தைகள் மட்டும்தான் உலகமாக நம்பிக்கொண்டு இருக்கின்றாள். அப்படித்தான் என் தங்கமே நீயும் எனக்கு. உன்னை விட எனக்கு இங்கு வேறு எதுவுமே பெரிது கிடையாது. அப்படி இருக்க என் பிள்ளையை வாழ்க்கையை நான் மட்டும் தலைகீழாக மாற்றி விடுவேனா என இதோ உனக்கான வாழ்க்கையை நல்லதாகவும் நன்மையான முடிவை தருவதற்காகவும் வந்திருக்கும் போது உன்னை நான் கைவிடப் போவதும் இல்லை, யாரிடமும் கையேந்து நிலையும் உனக்கு உருவாக்கப் போவதும் இல்லை. அதனால தான் நீ என்னை மட்டும் நம்பிக்கொண்டிருக்கின்றாய். உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. நீ என்னிடம் எதை நினைத்து கொண்டு கண்ணீர் விட்டாயோ, இதற்கு மேல் முடியவே முடியாது என்று என்னை தவித்தாயோ, அதையே உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன் என் செல்லமே. உனக்கான இறுதி வாய்ப்பு தருவதோடு மட்டுமல்லாமல் அந்த அற்புதத்தையும் நிறைவேற்றுவதற்கு இந்த வாராகி தாயருள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இன்று இரவுக்குள்ளே உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. உன் கவலைகள் கஷ்டங்களை போக்கி உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றி யோசித்து கொண்டிருக்கின்றாய்? நான் உன்னிடம் என்ன கேட்கப் போகிறேன்? உன் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு இந்த தாயின் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் வை என்று நீ மாறாக நம் தாய் நம்மிடம் என்ன கேட்டு விடுவாளோ என்று யோசித்து யோசித்து உன் மனநிலையை நீயாகவே குழப்பிக்கொண்டு இருக்காதே. நீ முன்னேறவே மாட்டாய் என்று சொன்னவர்கள் மத்தியில் உன் வைராக்கியத்தை நான் ஜெயிக்க வைப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் வாக்கு பலித்து விட்டது என்றே நினைத்துக்கொள் என் தங்கமே. நீ எதற்கும் கலங்காதே, கவலையும் படாதே. நீ ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றுதானே நீண்ட காலமாக அங்கு தவமிருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்கானதை உன்னிடத்தில் தருவதற்கென்று இந்த தாய் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நீ எப்பொழுதும் என் தாய் எனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தை மட்டும்தான் செய்வாள் என்று உறுதியாக இரு. கூடிய விரைவில் நீ உனக்கான வெற்றியை உணரத்தான் போகிறாய். உன் கண்களில் வரும் கண்ணீரை பார்த்து நான் பரவசப்படுவேன் என்று நினைக்காதே. உன் கண்களில் இருந்து வரும் கண்ணீரோடு உன் கஷ்டங்களை கரைக்கத்தான் போகிறேன். உன் கவலைகளை கரைப்பதற்கு உன் தீய எண்ணத்தை ஓடோடு விரட்ட வந்திருக்கும் இந்த தாயே, நீ எதை நினைத்தும் சர்வ சாதாரணமாக கடந்து விடாதே. எதிர்மறை எண்ணங்கள் தானாகவே உன் மனதிற்குள் சில சமயம் இங்கு குடிக்கொண்டு இருக்கின்றது. என்ன செய்வது என்று தெரியாமல் உன் மனம் அங்கு தவியாக தவித்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை மட்டும் உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. எல்லாவற்றையும் நான் உனக்கு நம்பிக்கையோடு தருகின்ற தருணத்தை தான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். உடனே தந்துவிட்டால் உனக்கு அந்த விஷயத்திற்கான மதிப்பும் தெரியாது அல்லவா? அதனால் அத்தான் பிடித்ததை சில காலம் என்னுள் தக்க வைத்து கொண்டிருக்கின்றேன். நீயோ நமக்கானது நம் தாய் தரவில்லை என்ற உடனே எல்லாம் முடிந்து விட்டதோ, நம் வாழ்க்கை இவ்வளவுதானோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். நீ வேண்டிய எல்லா வேண்டுதலையும் பெற்றுக்கொண்டு உனக்கு அமைதியும் நிம்மதியும் தருவதற்குத்தானே இந்த வாராகி வந்திருக்கின்றேன். உன்னை சிறகடித்து பறக்கச் செய்வதற்கான என் ஆசீர்வாதத்தை பெற்றுவிட்டாய். உன் மனக்கவலை எல்லாம் விட்டுவிடு என் செல்லமே. உன்னை அறிந்த எனக்கு உன் தேவைகளை பற்றி தெரியாதா? உன் அறிந்த எனக்கு உன் பிரார்த்தனைகளை பற்றி தெரியாதா? தோற்றே விட்டேனோ என்று எண்ணி கொள்ள வேண்டாம். தோற்றதிலிருந்து மீண்டு வர வேண்டிய நல்ல நேரத்தையும் நம்பிக்கையும் நீ பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். நான் உனக்கு எதை தருவேன் என்று சொன்னேனோ அதை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கு எது தேவையோ அதை வாரி வழங்கத்தான் போகிறேன். உன் சோதனை காலத்தை எண்ணி நீ கலங்காதே. என்னை வணங்கும் என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே நான் துன்பத்தை கொடுக்கப் போவதே இல்லை. நீ விரும்பியது உனக்காக தருவதற்கு ஒரு கர நேரமே முடிவானது அங்கு போதும்தான். ஆனால் அது தரவில்லையே என்ற வருத்தம் என் பிள்ளைகள் மனதில் ஆழமாக இருந்து கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். அதற்கு ஒரு வலுவான காரணம் இருக்கு. அதற்காக நீ காரணத்தை நோக்கி மட்டுமே சென்று கொண்டு இருக்காதே. உன் தைரியமாக உன்னை வழிநடத்தி உன் தாய் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருத்தாதே. என் தங்கமே, உனக்கான சந்தோஷத்தை என் அன்பினாலும் அருளினாலும் பெறப்போகும் செல்ல பிள்ளையாக நீ இருக்கும்போது நீ எதற்காகவே எதை நினைத்தோ நீ வருத்தப்பட வேண்டாம். உன்னை விட்டு போனதெல்லாம் இப்பொழுது உன்னை வந்து சேரும் தருணம் வந்துவிட்டது. அதற்காகத்தான் இந்த வாராகி தாய் நல்ல நேரத்தை நான் குறித்திருக்கின்றேன். நீ ஒரு விஷயத்தை ஆழ்ந்த சிந்தனைகளோடு மனதில் எடுத்துக்கொண்டு இப்படித்தான் அப்படித்தான் என்று எண்ணிக்கொள்ளாதே. எது எப்படியாயினும் என் வாழ்க்கையை பார்த்து கொள்வதற்குத்தான் என் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றாளே என்பதில் உறுதியாகும் தெளிவாகவும் இரு. என் முன்னே இருந்து கொண்டிருக்கும் தீபமானது எப்படி எல்லோருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கின்றதோ, எப்படி எல்லோருக்கும் பிரகாசத்தை கொடுக்கின்றதோ, அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும் மாறப்போகிறது. உன் வாழ்க்கையின் தரமான ஒன்றை தருவதற்குத்தான் இப்பொழுது இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். நீ நினைத்த காரியம் நினைத்த மாதிரி தான் நடக்கப் போகிறது. நான் உன் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் அத்தனை விஷயத்திலும் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கை எப்பொழுதுமே துணிச்சலாகவும் திறமையாகவும் இருந்தால் போதும். உனக்கான நல்லதை செய்து கொண்டே இருப்பேன். முதலில் உனக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் நீ நல்லது நடக்கும் என்று நம்பிக்கை கொள். அதையெல்லாம் விட்டு விட்டு எனக்கு நடக்குமா, என் தாய் தருவாளா என்று நீயாகவே உன் சந்தேகத்தை வளர்த்து கொள்ளாதே. என் நாமத்தை சொல்லிக் கொண்டு இருக்கும் என் பிள்ளையின் பிரார்த்தனையை எப்படி பலிக்கச் செய்யாமல் விட்டு விடுவேன் என்று நினைக்கின்றாய். நான் உனக்கு தருவதென்று நினைத்து விட்டால் எமனாக இருந்தாலும் சரி, அவனையும் தடுத்து நிறுத்திவிட்டு உன் வாழ்க்கையை சரி செய்கின்ற பொறுப்பை நான் உனக்கு தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் என் தங்கமே, உன் மீது உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன்னை நல்வழிப்படுத்த நான் இருந்து கொண்டு இருக்கும்போது என் சத்திய வாக்கு என்றுமே பொய்க்காது. நீ முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னை காயப்படுத்தியவர்களை பற்றியும் உன்னை கலங்கடித்தவர்களை பற்றியும் உன் மனதை நினைத்து கொண்டு நீ வருத்தப்படாதே. உன் கஷ்டமான சூழ்நிலையில் உன்னை நான் எப்படி வழிநடத்தப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். உன்னை சிந்திக்க வைப்பதற்கும் சிரிக்க வைப்பதற்கும் இடையேயான போராட்டத்தை என் கையில் நான் எடுத்திருக்கும் போது நீ எதை நினைத்து வருந்திக் கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? இன்பமோ துன்பமோ எல்லாவற்றையும் கடந்து உனக்கு இந்த வாராகி நல்ல நம்பிக்கையான தருணத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றாள். என் பிள்ளையே, உனக்கு நன்மையை செய்யாமல் வேறு யாருக்கு செய்வேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நடப்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். வருவது எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டும்தான் இருக்கப் போகிறது. வெற்றிக்காகத்தானே காத்திருக்கின்றாய். அந்த வெற்றியே உன்னை தேடி வரும். ஓம் வராகி தாயே போற்றி.